mariyathai தான்.
கண்ணு.
நம்ம போய் நடு அவ்வளோ அழகான ஒரு கோலம். கோலப்பட்டியில் கண்டிப்பாக அந்த கலந்துச்சுன்னா வின் பண்ணிடும். வாங்க, இந்த கோலமும் கீழே பார்த்தீங்களா சாமிக்கிட்ட அந்த கோலமும் அவங்க தான் போட்டாங்க. இதுதான் வந்து வடக்குவாய் செல்வி தாய், புதமா தாய்.
டி.
வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. எல்லாத்துக்குமே வந்து Maattu Pongal nalvaalthukkal. இன்னைக்கு என்ன அப்படின்னா தமிழர்களுடைய திருநாள். ஆமாம், அந்த திருநாள் வந்து எப்படின்னா pongal மாடு இல்லாதவங்க pongal அன்னைக்கு வைப்பாங்க. இன்னைக்கு மாடு இருக்கவங்க Maattu Pongal வைப்பாங்க. ஆமாம், இன்னைக்கு நம்ம கால்நடை செல்வங்கள். ஆமாம், அதாவது நம்முடைய ஆணிலைன்னு சொல்லலாம். பாருங்க, ஏத்தாப்புல பாருங்க, கால்நடை செல்வங்களுக்கு இன்னைக்கு வந்து Maattu Pongal வைக்கிறோம். அதுக்காக என்ன செய்யறோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம சாமி கும்பிடுறதுக்காக நம்ம மாட்டு கொட்டத்தில், ஆனால் அன்பு வந்து காசு கொடுத்து வாங்க முடியாது. ஆமாங்க, கிருஷ்ணா காட்டு நேரம் வந்துடு. பாருங்க, பொங்க வச்சு நான் குரங்கு வந்து என்ன செய்யுது, எப்பயாவது வாழைப்பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக ரெடியாக நிற்கிது. அங்கே பாருங்க, எட்டி பக்கத்தில் என்னதான் செய்தாங்க.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கை செலவுக்கு இல்லைனாலும் ஆடுகளை மாற்றி விட்டு நம்ம அதில் வந்து நம்ம ஏதோ கொஞ்சம் ச சமாளிச்சுக்கலாம். என்றைக்குமே வந்து நமக்கு ஆடு மாடுன்றது பட்டி தான். பட்டின்றதுல பட்டி வந்து நமக்கு பெரிய செல்வத்தை தரும். பாருங்க கண்ணாவா இல்ல இப்பதான் பால் குடிச்சிட்டு இருந்தாரு, இப்பதான் ஆஹ் புல்லு சாப்பிட்டு பழகுறாரு. கண்ணா தான் கண்ணா, எங்களுக்குள்ள கண்ணான்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இப்பதான் பால் குடிச்சு ஒரு மாசம் இருக்கும் ஆஹ் கண்டு போட்டு இப்பதான் வந்து புல் பழகி சாப்பிடுறாரு. அந்த பாருங்க, இன்னொன்னு ஆஹ் முக்கியமான ஆளு நம்ம ஆவோடைய அம்மாள். புல்லு சாப்பிடுவான்னு வச்சு பார்த்தேன், அவங்கள கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இப்பதான் போட்டார் கண்டு பிறந்த ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் தான் இருக்கும். ஆஹ் கண்டு போட்டு ஒரு வாரம் தான் இருக்கும். அதனால ஆளு புல்லு சாப்பிட மாட்டேன்ட்டாரு. இது வந்து லட்சுமி, நல்ல பிள்ளை, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, புல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நல்ல பிள்ளை அவரு.
இந்த பாருங்க, இது வந்து என்னுடைய மகன், பேர் வந்து ஹரிஸ். உன்னை பத்தி இது பண்ணி இவர் வந்து ஹரிஸ், மூத்த பிள்ளை, என்னுடைய செல்ல குட்டி, மூத்த பிள்ளை. எத்தனாவது படிக்கிறா?
ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து.
எத்தனாவது? ஃபிஃப்த்து படிக்கிறாரு. உனக்கு வந்து பிடிச்ச விஷயம் என்ன?
மாடு.
மாடு பிடிக்கும். இப்ப மாடு ஆடு மாடு நீ வேலை பிடியா பிடிக்கும்.
ம்
அதே மாதிரி உனக்கு எனக்கு என்ன நாள்?
pongal.
என்ன pongal?
Mattu pongal.
Maattu pongal. ஏதாவது மாட்டு pongal nalvaalthukkal சொல்லுங்க.
இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆஹ் என்னென்ன அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க போற லைக் தான் நமக்கு வந்து மேல மேல அப்படியே முன்னேற்றத்தை தரும். ஆமாங்க, இயற்கை விரும்ப நம்மளுக்கு நீங்க லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோவை. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இதுமா நம்ம வீடியோகிராஃபர் யார் தெரியுமா? இங்க பாருங்க, அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்க. இவர் தான் வீடியோகிராஃபர். இவர்தான் சின்னவர் ஆஹ் ஹரிஹரன். ஆஹ் என்னப்பா சொல்லு, அப்படியே சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. ம்
இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய மாட்டு pongal nalvaalthukkal. எத்தனை படிக்கிறீங்க?
Fourth standard.
Fourth standard. உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கும் எனக்கு ஆட்டு குட்டி.
ஆட்டுக்குட்டி பிடிக்குமா? சரி, சந்தோஷம். ஆஹ் ஆட்டுக்குட்டியில உங்களுக்கு நம்ம நம்ம வீட்டுல எந்த ஆட்டுக்குட்டி உனக்கு ரொம்ப பிடிக்கும்? பேர் என்ன?
வெற்றி.
வெற்றி. ஏன் வெற்றி என்ன பண்ணுவியா?
எப்ப பார்த்தாலும் என் கூட குத்தி குத்தி விளையாடுவேன்.
உங்களை டம்மு டம்மு குத்துவாங்க, அதெல்லாம் உனக்கு பிடிக்குமா?
ம்.
ம். அப்புறம் இயற்கையோட நம்ம பிள்ளை குட்டியோட சந்தோஷமா வாழ விட்டோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். வெள்ளை சேவை ஆஹ் கிடைக்கிறதே கஷ்டம் தான். நம்ம வீட்டுல எப்பவுமே வெள்ளை சேவை வந்து நம்ம வீட்டுல எப்பவுமே வச்சிருப்போம். இந்த ஓடி வருங்க. ஆஹ் ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி வாங்க, உங்களுக்கு ஃபுல்லாவே இன்னைக்கு நம்ம வீடு ஆஹ் மாட்டு pongal எப்படி கொண்டாடுறது எல்லாமே காட்டுறோம். இதுல வந்து மாடுகளுக்கு வந்து நம்ம பசுந்தீவனம் தான் அதிகமா கொடுக்கணும். ஆஹ் அம்முக்கு போட்டாச்சு. இதை வந்து செல்லக்குட்டி. ஆஹ் பா பா அதான் பசியில இருக்குது. பசுந்தீவனம் வந்து மாடுகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானவோட பசுந்தீவனம் வந்து நம்ம வந்து உலர் தீவனம் அடர் தீவனம்ன்ற மாதிரி பசுந்தீவனம் வந்து மாடுகளுக்கு கொடுக்கணும். அதுதான் வந்து மாடுகளுக்கு நல்லா பால் தரும். இது வந்து அஞ்சு அஞ்சு மாசம் ஆறு மாசம் சனியா இருக்காங்க. இப்ப ஆஹ் புல் அறுத்து தான் கொண்டு வந்து பசுந்தீவனம். அதாவது நீங்க ஆஹ் பசுந்தீவனம் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் கொஞ்சோன்னு. ஆனா ஆட்டு pongal அன்னைக்கு மா ஆடுகளை அவுத்து விட மாட்டாங்க. ஆஹ் கட்டி அதுக்கு பராமரிச்சு தான் வருவாங்க. இன்னும் என்ன அப்படின்னா ஆஹ் நீங்க பொங்கலுக்கு வந்து ஆடம்பர செலவு வாங்கி நான் அது பண்றேன் இது பண்றேன் மாடுகளுக்கு அலங்காரம் பண்றேன்றத அதுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுங்க. மாடுகளுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுங்க, அதுவே அதுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆமா, நாங்கள் ஆடம்பரம் பண்றோம் அப்படி பண்ணோம்னு சொல்லாம மகிழ்ச்சியா அதுக்கு ஏற போடுங்க, அதுவே அதுக்கு சந்தோஷத்தை தரும்.
தம்பி, நம்ம பக்கத்து வீட்டு தம்பி சிவானுடைய மகன், அவரும் சாமி கும்பிட்றாரு. கிருஷ்ணர் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சியை தர கடவுள். இது என்னுடைய மூத்த மகன் ஹரிஸ். நீர் விழாவி சாமி கும்பிட்றது அப்படின்னா கடவுளுக்கு காணிக்கை கொடுக்குறது தான் நீர் விழாவுறது. இந்த வருஷம் மாதிரி அடுத்த வருஷமும் பட்டி பெருகி பால் பொங்கணும். இது வந்து என்னுடைய சின்ன மகன் ஹரிஹரன், கொஞ்சம் சேட்டைக்காரன், நல்லவே மாதிரி பேச முடியும், யாரும் நம்பிடாதீங்க. அந்த பாருங்க சிரிச்சிட்டான் பாருங்க. இது வந்து என்னுடைய வாழ்க்கை துணைவி, அன் என்னுடைய அன்பான மனைவின்னு சொல்லலாம். ஆமாம், நான் இந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் பட்டி தொட்டி எல்லாம் பெறுவதற்கும் என்னுடைய குடும்பம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்கிறது காரணம் என்னுடைய மனைவியோட உழைப்பும் முழு சப்போர்ட்டும் தான் காரணம். ஆமாம், அவங்க இல்லாமல் நான் இல்லை. இன்றைக்கி வீட்டில் இருக்க அந்த அஞ்சு மாடுக்கும் பால் கறக்கிறது அவங்க தான் கறக்குறாங்க. இறை தீவனம் எல்லாமே அவங்க தான் போட்டுத்தராங்க. manaivi அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் எனக்கு அது முதல் இடம். ஆமாங்க, ஒரு குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் manaivi தான். ஆமாம், கஷ்டப்பட்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மனசை புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தை வந்து கொண்டு செலுத்தி கொண்டு போகிறது தான் அது ஒரு அழ அழகான அன்பான துணைவிக்கு இது. அது எனக்கு முதலிடம் தான். ஆமாம், இது வந்து என் தங்கச்சி. ஆமாம், நல்ல பிள்ளை, உழைப்பாளி, பாசக்கார பிள்ளை. காசெல்லாம் அவங்க வீட்டில் கலாண்டு கலாண்டு வந்து எனக்கு கொடுத்துரும். ஆமாம், நல்ல பிள்ளை, காலேஜ் படிக்குது. ஆட்டுக்குட்டி அவனுக்கு ஒரு துண்டை கொடு சரியா சின்ன கட்டணும். இதுக்கு ஆட்டுக்குட்டிக்கு வந்து நாங்கள் கர்ச்சிப் கட்டுறோம். ஏன்னா நமக்கு புது துணி கட்டணும், நம்ம கட்டுற மாதிரி அதுக்கு mariyathai கொடுக்குறதான் இது. இவர் தான் கருவா. எங்கள் வீட்டில் இருக்க அந்த ஆடுகளுக்கு தான் தலைவர்னு சொல்லலாம், படைத்தலைவர் மாதிரி இவர் தான் கருவா. ஆமாம், ஆம்பளை பையன், நல்ல பையன். ஆமாம், செல்லக்குட்டியான். ஆட்டுக்குட்டியை பிடிச்சி கட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க. என் மகன் சின்னவன். அது உன் பிள்ளைய ஒன்றும் பண்ணலப்பா, கயிறு தான் கட்டுறாங்க. அவனே அவங்க அவங்க அம்மா கத்துது பாருங்க, பிள்ளை ஏதோ பண்ண போறாங்க, ஒன்றும் பண்ணல பிள்ளை. அவன் கையை அது கட்டுறியான் உன்னை மாதிரி அதுக்கும் துணியை தான் கட்டுறேன் கட்டி. ம் இப்போ நம்ம அப்படி கட்டி நிற்கிறது இருக்கணும். அது பெரிய கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம பேச்சையும் கேட்க மாட்டாரு, நம்ம பக்கத்துலேயும் நிற்க மாட்டாரு. நாட்டு மாடுன்ற அந்த குணத்தை காட்டுவார்.
இங்க கொண்டாங்க, இங்க கொண்டாங்க, இங்க கொண்டாங்க. ஏய் கொடுங்க.
வா வா, நீ கட்டியா?
நில்லு நில்லு நில்லு. அக்கா நில்லுடா நில்லு.
யார் கட்டினா நிற்க மாட்டாரு.
ஒன்றும் இல்லை, என்ன பண்ணாங்க?
ம்
ஒன்றும் இல்லை, ஒன்றும்
நீ கட்டினா நிற்காரு. அதான் பாசமோ. நீ மாடு ஆடு மாடை பார்க்கறதுனால பாசம் நினைக்காது. பொம்பளை பிள்ளை. ஏன்னா இவர் வந்து நாட்டு மாடு வேலை கலப்பின பசுக்கள் இல்லை, அதனால அவர் பாசம் இருப்பார்.
இல்லை. குந்தவி கட்டிட்டு போயிட்டு
நல்ல பிள்ளை. வாடா வாடா வா செல்ல குட்டி. ம் அப்படியே வாங்க, வெளியே போய் மாடுகளுக்கு நீ கட்ட வேண்டியிருக்கு, கண்டு விட்டிக்கலாம். வாங்க, கட் பண்ணி. ஏன் இவர் வந்து கண்ணா, எங்களுக்குள்ள கடவுள் மாதிரி கண்ணா அவரு. அதனால இவருக்கு mariyathai. சரி, பரிவட்டம் கட்ட வேண்டியது. ம் இவருக்கு பரிவட்டம். ஏன்னா எல்லாத்துக்கும் தலைவர் இவர் தான். நல்லவன் கண்ணன் வந்து கண்ணன் மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இருக்கட்டும்.
மீனாட்சி
அடுத்து வாங்க, மீனாட்சிக்கு எங்கள் மையனை கேட்காமே கட்டிட்டான். இவருக்கு இவருக்கு ஆவடை அம்மாளுக்கு கட்டுங்க கட்டுங்க.
ஆவாடா.
இதுதான் ஆவடை அம்மாள். எங்கள் கிழவியோட வம்சத்தோட கிழவியோட மூத்த வாரிசு. அந்த பேரை பேரை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். மூத்த கிழவியோட பேரை இதுக்கு வச்சுருக்கோம் பேரை ஆவடைக்கு. இது வந்து லட்சுமி. வா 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 வா, ஒன்றும் இல்லை. வாடா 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 வாடா, ஒன்றும் இல்லை. வா, என்ன செக்கா ஓட்டுறோம். வா கூட கூட. வா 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 வா, ஒண்ணுமில்ல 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 ஒண்ணுமில்ல. திரு அத்து அத்து அத்துல அத்து. ஆ வா வாங்க, அப்படியே வெளியே மாடு இருக்கு.
யாரு?
எத்தனை மாதம் செனை? ஆ அஞ்சு மாதம் செனை. நல்ல அமைதியான சாந்தமான குணம். ம் ம். அடுத்து வந்து இவர் கொஞ்சம் நல்ல பிள்ளை தான், பால் நல்லா கறப்பார். ஆனால் அதே மாதிரி தான் கொஞ்சம் கோவக்காரன். பால் நல்லா பால் கறப்பார், ஆனால் கொஞ்சம் கோவக்காரர். ஆனால் நம்மகிட்ட அன்பாக இருப்பார். இன்னைக்கு நல்லா போட்டு குளிப்பாட்டியாச்சு. ஆள் கொஞ்சம் கலர் இல்லாமல் அழுக்காக இருந்தார். இன்னைக்கு நல்லா உங்களுக்கு நல்லா தேய்ச்சி சுத்தமாக குளிப்பாட்டியாச்சு. இவருக்கு ஒரு mariyathai பரிவட்டம்.
குரங்கு மேலே நிற்கிது பாரு.
அடுத்து வந்து இருக்காரு. மாமா மாமா, ஒண்ணுமில்ல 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 ஒண்ணுமில்ல, வாங்க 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 வாங்க, வா வா வா, ஒண்ணுமில்ல.
இருக்கு. ம் அவ்வளோதான்.
இந்த பையன் எங்கிட்டு போனானே தெரியலையே.
யார் வெற்றியா?
இந்த நிற்கிறேன் பாரு.
எங்க வெற்றி பார்வதி செல்ல பிள்ளை. மித்தவங்கெல்லாம் ஓடினாங்களா, இவர் ஓட மாட்டாரு, ஒளிய மாட்டாரு. நம்ம என்ன பண்ணாலும் சரிதான், அப்படியே நல்ல பிள்ளை, சமத்து பிள்ளை இருப்பாரு. ஒன்றும் இல்லை. இது கவுட்டுக்குள்ளே போய் நீங்கள் வாட்டி தட்டில் பாய் ஊற்றி படுத்தாலும் எனக்கு கல்யாணம் இருப்பான். நல்ல பிள்ளை. எங்கள் அத்தை மாட்டை வந்து வாங்கினோம் பழங்காலத்தில் வந்து வாங்கினோம்.
அவனே அவன் அவனே அவன்
வில்லாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம் வந்து எங்கள் அத்தை மாட்டை வாங்கினோம். நல்ல பிள்ளை. அது இதுக்கு நான் கடைசி வரைக்கும் எங்கள் பட்டியல தான் இருக்கும்.
அங்கே ஓ நீ வெட்ட விளாடுவேல பொருட்கள்.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல செல்ல குட்டி அது. லட்சுமி எங்கள் வீட்டுக்கு முத முத பட்டிக்கு வந்து செல்லம். ஆமாம், நல்ல ஒரு அன்பான பசு அப்படின்னா அன்பு அப்படின்றது புரியும் அப்படின்றது இதுக்கு இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது ரெண்டு ஈத்து இருந்துச்சு, ரெண்டுமே ஆம்பளை பையன். மூணாவது ஈத்து ஈனணும் அப்படின்றதுக்காக சரி கொடுத்துருவோமா, மூணாவது ஈத்து ஆம்பளை பையன் தான் போச்சு அப்படின்றப்ப என் ஒய்ஃப் ஒத்துக்கல. அப்போ சாமிகிட்ட கேட்டோம், வடக்குவாய் செல்விட்ட. அப்போ அந்த தாய் மூணு நாள் பொறு அப்படின்னுச்சு. மூணு நாள் ரெண்டே நாளில் கண்டு எங்களுக்கு போட்டுச்சு. விற்க கூட வேலை பேசுறதுக்கு ஆளை வச்சோம், கண்டு போட்டுச்சு. சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைய போட்டுச்சு. நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம். லட்சுமி மகாலட்சுமின்னு சொல்லலாம். இவர் தான் வந்து என்ன பேருன்னு பார்க்குறீங்களா? என்னப்பா பேர் சொல்லுப்பா? ராமு. ஆம்பளை பையன். ஆனால் நைட்டும் பாலும் நைட்டு வந்து எப்படி அப்படின்னா, இது எங்கள் வீடு. இந்த நாங்களாக தூங்கிடுவோம். இந்த எங்கள் இவரை நம்பி வீட்டில் ஒரு முப்பது ஜீவன் இருக்கு. கோழிலாம் செத்த ஒரு ஐம்பது ஜீவன், ஒரு ஐம்பது உயிர் இவரை நம்பி தான் இருக்கு. ஆமாம், இவர் வந்து செல்லக்குட்டி, தூங்கவே மாட்டார். தூங்குற நேரம் ரொம்ப கம்மி. உழைப்பை வந்து இவர்கிட்ட கற்றுக்க கற்றுக்கலாம். மெயினாக வந்து விசுவாசம் என்ன அப்படின்னா இவர்கிட்ட தான் நான் கற்றுக்க முடியும். அதுக்காக இவர் காலில் கூட தொட்டுக்க முடியும். அந்த அளவுக்கு விசுவாசமான ஆள். ஒரு சின்ன கோழியோ இல்லை பூனையோ எது வந்தாலும் அப்படியே உடனே கத்தி ஆளை கூப்பிட்டுவாரு. ஒரு விஷயம் ஒரு தடவைலாம் வந்து கண்டு லட்சுமி சொன்ன லட்சுமி போட்டுருக்கு கண்டு போட்டுருந்துச்சு. நாங்கள் உள்ளே படுத்துக்கிட்டு இருந்தோம், கவனிக்கல. கண்டு போட்டு கண்டு வெளியேற போது கத்தி கூப்பிட்டுருச்சு. என்னடா கத்துன்னு சொல்லி வெளியே போய் பார்த்தா கண்டு போட போகிற சூழ்நிலை இருக்குது. அந்த அளவுக்கு அறிவான ஆள். ஆடு மாடு எல்லாத்துக்கும் நல்லா பாசமாக இருப்பார். எங்களை வந்து நல்லா அன்பாக பார்த்துக்குவார். கால பைரவர் செல்லம் சொல்லலாம். அப்புறம் வந்து இவர் யாரு அப்படின்னா, இந்த இந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா இவங்க தான். இது ஆண் கிடையாது, பெண்ணு. ஆனால் என்னை என்னை பொறுத்தளவு எங்கள் அப்பா தான். சத்திரப்பட்டி ஆட்டோமணி. எங்கள் அப்பான்ட்ட இல்லை. ஆனால் எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார்கிட்டையும் போய் அடிமையை அளவாக்காத, சொந்தமாக தொழில் தொழில் செய், சுய தொழில் பண்ணால் வாழ்க்கையில் முன்னேறி முன்னேறிக்கலாம் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. அதனால் அப்படியே இந்த லைன் வந்தாச்சு. எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டினாரு, அதுக்கப்புறம் நான் வண்டி எடுத்து ஓட்டினேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், அப்படி ஓரளவு நல்லா இருக்கேன் அப்படின்னா அது காரணம் இதுதான். நைட்டும் பகலும் என் தாய் மடியில் கூட நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் தான் படுத்திருக்கேன். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமுமே இதுக்கு தான் அதிகமான நான் டயத்தை குடும்பத்தோட இதுதான் அதிகமான டயத்தை ஒதுக்கி வச்சிருக்கேன். எனக்கு வந்து நல்ல இரவும் பகலும் எனக்கு நல்லா உழைச்சி தரவர். நைட்டு ஒரு மணி ஆகும் ரெண்டு மணி ஆகும் நான் கூட தூங்கினாலும் எனக்கு தூங்காமல் நல்லா உழைச்சி தரும்.
அப்பான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு செல்லமானது என்னுடைய ஆட்டோ. ஆட்டோ தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. மதுரை சத்திரப்பட்டி சுற்றி இருக்க ஏரியாவில் எப்போ வேணாலும் வருவோம், எந்த பழக்கமும் இல்லை. அப்படியே வாங்க உள்ளே போவோம். அடுத்து என்ன செஞ்சியா? பூ மாலை. ஆமாங்க, எல்லா பெண்களுக்கு அப்படின்னாலே பூ தான் பிடிக்கும். எல்லா பெண்களுக்கும் பூ தான் பிடிக்கும். எங்கள் செல்வத்துக்கு பூ. நேற்று சந்தைக்கு பூ மாலையெல்லாம் ரேட் ரொம்ப அதிகம். அதனால் இருக்கிறத வச்சு சந்தோஷம் பண்ணணும்னு சொல்லி ஒரு பத்து கிலோ பூ வாங்கினோம். ஒரு கிலோ பூ வந்து முப்பது ரூபா. பத்து கிலோ பூ வந்து மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து என்னுடைய மாடுகளுக்கு கட்டிக்கிட்டேன். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, மாடுகளுக்கு நூலில் கோர்க்கிறது பெருசு இல்லை. ஆனால் நூல் வந்து இது என்ன பூ மேக்ஸிமம் தின்றும் மாடுக. அதனால ரொம்ப கவனமாக இட்டு போகிற நூலில் தான் கோர்க்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மாலை தான், மாலை தான், மாலை தான். இது கொஞ்சம் பாசக்காரி. இது வந்து நம்ம கோவில், கோயிலுக்காக வந்து வடக்குவாய் செல்வி அம்மனோட கோயில். இது வந்து எப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, என் தங்கச்சி வந்து அம்முன்றப்பல அவ்வளோ அழகாக கோலம் போட்டுருந்துச்சு. அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. சொல்லப்போனால் ஒரு திருடி கோலம் மாதிரி இருக்குது. திருடினா திருடி இல்லை, திருடி சைஸ் வந்து அவ்வளோ நேச்சுரலான ஒரு கோலமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு பாராட்டி அந்த போய் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோ அழகான ஒரு கோலம். கோலப்பட்டியில் கண்டிப்பாக அந்த போல கலந்துச்சுன்னா வின் பண்ணிடும். வாங்க, இந்த கோலமும் கீழே பார்த்தீங்களா சாமிக்கிட்ட அந்த கோலமும் அவங்க தான் போட்டாங்க. இதுதான் வந்து வடக்குவாய் செல்வி தாய், குதமா தாய். இவங்களால தான் இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம். இந்த தாய் தான் பார்த்து போட்ட பிச்சை தான் இந்த ஆடு மாடு, என் பிள்ளைங்க எல்லாமே வந்து இந்த தாய் போட்ட பிச்சை தான். உழைப்பு நம்ம தான் இருந்தாலும் இந்த தாய் தான் எல்லாத்தையும் நம்மளுக்கு தருது. இவ தான் பூசாரி. இன்னைக்கு நான் நான் கும்பிடுவேன் அப்படின்னா ஒரு மூத்த பையன்றப்ப இவர் பூசாரி. பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒழுக்கத்தையும் கற்று தரணும், ஆன்மீகத்தையும் கற்றுக் கொடுக்கணும். ஆமாங்க, ஆன்மீகம் வந்து நல்ல விஷயங்களை தான் நமக்கு கற்றுத்தரும். நம்ம தட நம்ம த தடுமாறி போகும் போகும்போதெல்லாம் நல்ல பாதையை நம்மளுக்கு கொடுக்கும். என் பிள்ளைகளுக்கும் நானும் அதை தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆன்மீகம்ன்றது ஒரு மிகப்பெரியது. அம்மாவுடைய அருள் இருந்தால் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கும். ஆமாம், வடக்குவாய் செல்வி தாயோட அருள் இருந்தால் எதுவும் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு துணூறு அள்ளி நெத்தியில பூசிட்டு போய் தாயா நீ தான் தாய் தாய்னா கண்டிப்பாக நம்ம கூடயே வருவாங்க. நம்ம முன்ன போனோம்னா நம்ம பின்னாடியே அந்த தாய் வந்து கூடயே வருவாங்க. பெத்த தாய் வராங்களோ இல்லையோ, இந்த தாய் கண்டிப்பாக நம்ம கூடயே வருவாங்க. சூடம் போடு சர்வீஸு மணி சாமி.
அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்க தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து முதலிப்பட்டி போயிருக்காங்க. முதலிப்பட்டிலேருந்து அப்படியே கடம்பன்குளம் ஊருக்கு போயிருக்காங்க. அங்கே நம்ம சாமி நம்ம தான் ஆடுறோம். அந்த தாய் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எனக்கு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த இலையில வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு முன்னையே போனால் பின்னாடியே வருவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணிட்டேன். அவங்க தான் காரணம். மயில சாமி சோமா தாய் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா, பட்டி பை கொடுத்தா. இதுதான் என்னுடைய வீட்டு மாட்டு பொங்கல். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பணம் காசு நம்மகிட்ட கம்மியா இருக்கு, பணம் காசு இல்லை நம்மகிட்ட சுத்தமா. ஆனா மனசு நிறைய சந்தோஷம் இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவை? பணம் காசா? இல்லவே இல்லை. மனசு நிறைய சந்தோஷம். அந்த மனசு நிறைய இருக்க சந்தோஷம் எங்க வீட்டுல இருக்கு. பணம் காசு இல்லை, ஆனா மனசு நிறைய சந்தோஷம் இருக்கு. இந்த சந்தோஷம் எனக்கும் சரி, என் பிள்ளைகளுக்கும் ஆண்டுக்கும் போதுமானதான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் நம்முடைய யூடியூப் சேனலை மென்மேலும் மேலே கொண்டு போயிட்டே இருக்கும்.
சவுண்டே கடையே இருக்க பாப்பா. ஏய் மணி
இது எப்படி அப்படின்னா, இந்த யூடியூப் சேனலில் எதுக்காக அப்படின்னா, என்னுடைய எனக்கு வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும், இயற்கை ரொம்ப பிடிக்கும்.
ஆறு மணிக்கு போடுறாங்களா வெளியே வர.
அதை நான் மட்டும் இல்லை, நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ போகிறேன். நன்றி. malaikalin kathalan உங்கள்.